தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3 மணி வரையிலும் துவாதசி, அதற்கு மேல் திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 11:48 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 11:48 மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் ஒரு நன்மையை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இவர்களுக்கு இன்றைய நாளில் மிகுந்த நற்செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பெண்களுக்கு குறிப்பாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவும் அமைகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இவர்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்திலேயும் சில குழப்பங்கள் மாறும். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் காதலாக மாறலாம். இது திருமணத்தில் சென்று முடிவடையக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு மிகவும் சாதகமான நாளாகவே இந்த நாள் அமைகிறது. மேஷராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை திருவோணம் நட்சத்திர கூடிய நல்ல நாளில் அன்னதானங்கள் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று நன்மைகள் பயக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய திருமண தடை விலகலாம். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். மனதில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மன நிம்மதியும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிறு தொழில் செய்பவர்கள், சிறிய வியாபாரிகள் அனைவருக்குமே இன்றைய நாள் நல்ல நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்திலேயும் இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். அலுவலக ரீதியாக இன்று பாராட்டுகளும் பரிசுகளும் உண்டு. இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். இன்று எதிர்பாராத விதமாக நண்பரின் சந்திப்பும் நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அம்மன் ஆலய தரிசனங்கள் நல்லது. அம்மன் ஆலயத்தில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதோ மற்றும் இன்று அன்னதானங்கள் செய்வதோ இவர்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சண்டைகளும் வேற்றுமைகளும் மாறும். மனக்குழப்பங்கள் இல்லாத ஒரு நாளாகவும் புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் இன்றைய நாளில் அதை ஒத்தி வைக்கலாம். பழைய நண்பர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். இன்று வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை முயற்சி செய்தால் வந்து சேரும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுக்கலாம். இன்று அதற்கான முயற்சியும் வெற்றியடையும். வங்கி சம்பந்தப்பட்ட உங்களுக்கு வந்து சேர வேண்டிய கடன் மற்றும் வங்கியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவற்றையும் நீங்கள் இன்றைய நாளில் எளிதாக கையாளலாம். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். பல நாட்களாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முயற்சி செய்து தோத்து போன விஷயங்களும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரலாம். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய தடைகளும் இன்றைய நாளில் விலக வாய்ப்புகள் உண்டு. வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண தடை விலகுவதற்கான நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களும் இன்று கைகூடும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் இதில் சம்பந்தப்பட்ட சுப செய்திகளை இன்று நீங்கள் கேட்கலாம். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல ஆண்டு காலமாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் வரும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கலாம். வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள், புதிய வியாபார முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு நன்மையை தரலாம். இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதோ அல்லது பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதோ வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ஐந்தாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. பல நாட்களாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் வரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை தருவார். பண விவகாரங்கள், அலுவலகம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே மாறும்.
கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரலாம். நீண்ட நாளாகவே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மற்றும் இவர்களால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களும் மாறும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சற்று செலவுகளும் அதிகரிக்கலாம். இது சுப செலவாகவே அமைகிறது. பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில குடும்ப விஷயங்கள் இன்று கைகூடும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நண்பர்களை சந்திப்பது, கூட்டு தொழில் முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல தீர்வுகள் கிடைக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீண்ட நாட்களாக வங்கியில் இருக்கக்கூடிய வழக்குகள், அதில் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்று உங்களுக்கு வேறு சிலரினுடைய உதவிகள் மூலமாக சில நல்ல முடிவுகளை எடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனபாரங்கள் குறையும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் கூடும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று கடன் உதவி செய்ய உங்கள் நண்பர்கள் உதவி செய்வார்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய முயற்சிகளும் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்கள் குடும்பத்தில் குறையும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் மாறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் சகோதர சகோதரிகளிடத்தில் நீண்ட நாளாக சொத்து பிரச்சனைகள் இதில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளையும் இன்று செய்யலாம். இன்று உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கும். சூரியன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்து 9ஆம் இடத்தில் இருக்கிறார். தனுசு ராசி நேயர்களுக்கு அவ்வப்போது தந்தையின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் மற்றும் தந்தை இடத்தில் வாக்குவாதங்களும் வந்து போகலாம். இந்த நிலை இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். மகர ராசி அன்பர்கள், சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று மகாவிஷ்ணுவினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேற விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணு ஆலய வழிபாடை செய்யலாம். ஸ்ரவண தீபம் ஏற்றி வீட்டிலேயே நீங்கள் பெருமாளை வணங்க இன்று நீங்கள் எடுத்த காரியம் அனைத்திலேயும் வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்கள் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும். பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட திருமண முயற்சிகள் இன்றைய நாளில் நல்ல செய்திகளை கொடுக்கும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இன்று பண விவகாரங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்ய மன சஞ்சலங்கள் தீரும். மீனராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். எடுத்த காரியம் அனைத்திலேயும் வெற்றிகள் உண்டு. இருந்த போதிலும் ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் அவ்வப்போது கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குறைகளோ அல்லது பிரச்சனைகளையோ தரலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களிடத்தில் சில எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பண விவகாரங்கள் கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் தலையிட வேண்டாம். சந்திர பகவான் இன்று லாபத்தில் இருப்பதனால் மீனராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் முயற்சிகள் இன்று வெற்றியை தரும். அரசு உத்தியோகம் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் தேவைக்கு ஏற்ப இன்று இடமாற்றங்களையும் நீங்கள் பெறலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாக அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.